வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு ஒரு டெலிகேட்டான டாபிக், ஒரு சென்சிட்டிவான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக இந்த கிறிஸ்துமஸ் விழா வந்து உண்மையான கிறிஸ்துமஸ் விழாவா இல்லை ஒரு அரசியல் விழாவா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மத்தியில் தோன்றியிருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய பேராயர்கள், பாதிரியார்கள் இவங்க எல்லாம் அந்த விழாவில் பேசிய விதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை திமுக கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது.
சிறுபான்மை மக்களே, அப்பப்போது நட்சத்திரங்கள் வளராம், மறைந்து விடலாம். ஆனால் என்றைக்கும் நிலைத்திருப்பது சூரியன் தான் என்பதை சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் தான் மறுபடியும் 2026ஆம் ஆண்டு நமது முதல்வரே இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவார் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா நானே ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன். என்னுடைய குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க, சிஸ்டர்ஸும் இருக்கிறாங்க, என் சேசு சபை சார்ந்த துறவிகளே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிறிஸ்துமஸ் விழா இது வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய, ஒவ்வொரு தடவையும் இந்த தேர்தல் வரும்போது நடத்தப்படக்கூடிய இந்த கிறிஸ்துமஸ் விழா கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ சமுதாயத்துக்கும் என்ன மெசேஜை இந்த பேராயர்களும் இந்த பாதிரியார்களும் சொல்கிறாங்க? திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்னு சொல்கிறீங்களா, இல்லை திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா? நீங்கள் எங்களுடைய ஆன்மீக பிரதிநிதியா, இல்லை நீங்கள் எங்களுடைய அரசியல் பிரதிநிதியா? இந்த நெல்லையில் நடந்த, அதுவும் குறிப்பாக நெல்லை டக்கரம்மாள்புரத்தில் நடந்த இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பேசிய சிறுபான்மையின கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஃபாதர் ஜோ அருண், சேசு சபை துறைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, 2026 தேர்தலின் போது கிறிஸ்தவர்கள் அனைவருமே நாம் வந்து திமுக கூட இருக்கணும், திமுகவுக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்கள் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதியா அப்படின்னு நான் ஃபாதர் ஜோ அருணை கேட்கிறேன். நீங்கள் ஒரு சிறுபான்மை என அரசால வைக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு மைனாரிட்டிஸ் கமிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய தலைவர் தான் நீங்கள். நீங்கள் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதி அல்ல. நீங்கள் ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துறையில் நீங்கள் ஒரு தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கிறீங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பேராயர்களும் பாதிரியார்களும் பேசிய விதம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கணும், சிறுபான்மையின மக்கள் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வந்து நாங்கள் வந்து திமுக கூட இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த அங்கியை அணிந்து கொண்டு பேராயர்கள் இடுப்பில் கச்சையை கட்டி கொண்டு நீங்கள் கிறிஸ்துமஸ் விழாவில் பேசிய விதம் சரியா? கிறிஸ்தவர்களை, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை திமுக கிறிஸ்தவர்களாக மாற்ற இந்த கத்தோலிக்க பேராயர்களும் பாதிரியார்களும் ஃபாதர்களும் முயல்கிறார்களா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இனி நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய வெளிப்பாடு. 2026ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்கள், அனைத்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லா சிறுபான்மையினரும் அவரோடு இருப்பார்கள். கடவுள் நம்மோடு இருப்பதை போல நாமும் அவரோடு இருக்கிறோம் என்பதை பலத்த கரவொலி எழுப்பி அவரோடு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்றும் அவர் நம்மோடு இருக்கிறார், இயேசு நம்மோடு இருப்பதை போல அவரும் நம்மோடு இருக்கிறார் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வேதத்திலே சகரியா என்பவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து இப்படி சொல்லுகிறார்: உன்னதத்திலிருந்து வந்த அருணோதயம் நம்மை சந்தித்தது. அருணோதயம் என்றால் என்னவென்று ஆங்கில வேதத்திலே படித்தேன். அழகாய் சொல்லி இருக்குது, the rising Sun. Tamil எப்படி மொழிபெயர்க்க வேண்டும்? உன்னதத்திலிருந்து வந்த உதய சூரியன் நம்மை சந்தித்தது. அந்த இயேசு கிறிஸ்து உன்னதத்திலிருந்து வந்த உதய சூரியன். இந்த அரசு என்றென்றும் தொடர வேண்டும் என்றுதான் இன்று அந்த செங்கோலை நாம் அளித்திருக்கிறோம். என்றென்றும் இந்த அரசு தொடரட்டும். தமிழக சிறுபான்மை மக்களின் வாழ்வு சிறக்கட்டும். உங்களது அரசோடு கூட நாங்கள் என்றும் இணைந்து செயலாற்றுவோம். உங்களோடு கூட நிற்போம் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டம் டக்கரமால்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைதானத்தில் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம், அதாவது திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அண்ணன் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த கிறிஸ்துமஸ் விழாவை நடத்தினாங்க. தமிழக முதல்வர் பங்கேற்றார். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகளும் அதில் பங்கேற்றாங்க. ஏன்னா திமுகலேருந்து கனிமொழி எல்லாருமே பங்கேற்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக பார்க்கப்பட்டது. கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் பிஷப்பு, தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்துடைய தலைவர் ஃபாதர் ஜோ அருண், பல்வேறு பேர், பீட்டர் அல்போன்ஸ், பல்வேறு பேர்லாம் பங்கேற்று அதில் பேசினாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் கடுமையாக விமர்சிக்கிறார் மேடையில்.
உங்களை தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? உங்கள் தலைமையிலே இருக்கின்ற அந்த இயக்கத்தை தீய சக்தி என்று சொன்னால், இந்த தேசத்திலே எங்களை உயிரோடு எரிப்பவர்களை தீய சக்தி என்று சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? எங்கள் கன்னியர்களை உயிரோடு மடங்களிலே வைத்து பூட்டி தீ வைத்து எரித்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? மணிப்பூரிலே நிர்வாணமாக அழைத்து வந்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? எங்கள் தேவாலயங்களை இடித்தவர்களை, எங்களை உயிரோடு தோல் உரித்து கொன்றவர்களை, பட்டியலின மக்களை, பழங்குடி மக்களை, இந்த சமூகத்திலே வாழ்வதற்கு இல்லாமல் தெருவோரத்திலே கடையோரத்திலே தள்ளியவர்களை அவர் தீய சக்தி என்று சொல்வார்களா?
திமுகவை நீங்கள் ஒரு தீய சக்தின்னு எப்படி சொல்லலாம்? திமுகவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை விஜய் மீது வைக்கிறார். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் பேசுறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் ஒரு கிறிஸ்தவ விழாவில் ஒரு கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் கிறிஸ்தவர்கள் முன்னிலையில் இந்த மாதிரி பேசியது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுது. அப்போ நீங்கள் கிறிஸ்தவர்களை விஜய்க்கு எதிராக திருப்பி விடுறீங்களா? அல்லது கிறிஸ்தவர்களை நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட சொல்கிறீங்களா? திமுக கட்சியிலிருந்து போட்டி போடக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட சொல்கிறீங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசில் எழுது. மேலும் சிறுபான்மை ஆணையத்துறை தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, திமுக அரசு மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருச்சு, மிகப்பெரிய அளவில் இது பண்ணிருச்சு, மிகப்பெரிய அளவில் சிறுபான்மை மக்களுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி பண்ணிச்சு, அப்படி இப்படின்னு ஆகா ஓஹோன்னு பாராட்டுப்பட்டதெல்லாம் வாசிச்சார். அவர் அந்த துறையுடைய தலைவராக இருக்கார், கண்டிப்பாக அவர் பாராட்டித்தான் பேசி ஆகணும். அவர் வந்து பேசிய விதம் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா இன்னமும் இந்த சிறுபான்மையின பள்ளிகள், அதாவது கத்தோலிக்க நிறுவனங்கள் நடத்தக்கூடிய இந்த ஆர்சி ஸ்கூல், கவர்மெண்ட் ரெகக்னைஸ் ஸ்கூல்லலாம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறைய போஸ்டிங்களுக்கு, ஆசிரியர் நியமனங்களுக்கு காலமுறை ஊதியம் இன்னும் வழங்கப்படலை. அவங்களாம் இன்னமும் வந்து அந்த பழைய ஓய்வூதியத்தில் தான் இருக்காங்க. இன்னமும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த டைம் பேஸ்டு ஸ்கேல், அந்த அரசோடைய சம்பள விகிதத்தில் அவங்களுக்கு சம்பளம் பெறலை. அதுக்கு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வழக்கெல்லாம் தொடுத்து கேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபாதர் எந்த அடிப்படையில் திமுக சிறுபான்மையின மக்களுக்கு, அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய நடத்தப்படக்கூடிய பள்ளிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யுச்சு அப்படின்னு சொல்கிறாருன்னு எந்த விதத்துலன்னு எனக்கு புரியலை. எதன் அடிப்படையில் அவர் பேசினார் அப்படின்னு எனக்கு புரியலை. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த பாதிரியார்களும் பேராயர்களும் வந்து நம்மளை திமுகவுக்கு ஆதரவளிக்க சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுது. மேலும் இந்த விழாவில் முத்தாய்ப்பாய் பேசிய இயேசு விடுவிக்கிறார் நிறுவனங்களுடைய தலைவர் மோகன் சி லாசரஸ் அவர் என்ன பேசுறாருன்னா, திமுக தான் மிகப்பெரிய அளவில் சிறுபான்மையின மக்களுடைய ஆதரவாக இருக்குது, சிறுபான்மையின மக்களுடைய காவலனாக முதல்வர் இருந்து செயல்படுறார், அவங்களோட நம்ம இருக்கணும், அவங்க வெற்றி பெறதுக்கு நம்ம உதவி செய்யணும், துணை புரியணுங்கிற லெவலில் போய் பேசிட்டார். அதாவது நான் திரும்ப திரும்ப அதே கேள்வி தான் கேட்குறேன், நீங்கள் எங்களுடைய ஆன்மீக வழிகாட்டியா அரசியல் வழிகாட்டியா? உண்மையிலேயே இந்த கிறிஸ்தவ, அது சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இல்லை பெந்தகோஸ்து சகோதரர்களாக இருக்கட்டும், நீங்கள் உண்மையிலேயே அரசியலில் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நிலைப்பாடு வேணும், ஒரு அரசியல் அறிவு கிறிஸ்தவர்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாதிரி, இல்லை இந்த ஒவைசியுடைய அவாமி மோர்ச்சா இருக்கு இல்லையா அதே மாதிரி, இல்லை இந்த மனிதநேய மக்கள் கட்சி மாதிரி ஒரு அரசியல் கட்சியை தமிழக ஆயர் பேரவையோ இல்லை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களோ இல்லை ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவ சபையெல்லாம் இணைந்து ஒரு கட்சி ஆரம்பிங்க. அந்த கட்சியிலேருந்து ஒவ்வொரு தொகுதிக்கு நீங்கள் வேட்பாளர் அறிவிங்க, அந்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம்.
பட் ஆனால் நீங்கள் திமுகவுக்கு போடு, 5 வருஷத்துக்கு ஒரு டைம் திமுகவுக்கு போடுன்னு சொல்ல வேண்டியது, அடுத்த 5 வருஷம் அதிமுகவுக்கு போட சொல்ல வேண்டியது, திரும்ப திமுகவுக்கு போடுன்னு சொல்ல வேண்டியது. எங்களுக்கு அரசியல் சொல்லித் தராதீர்கள். நாங்கள் யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு ஃபாதராக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்கணும் அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது நீங்கள் ஆன்மீக வழிகாட்டி தான், அரசியல் வழிகாட்டி எங்களுக்கு அல்ல. இந்த திருநெல்வேலியில் நடந்த இந்த கிறிஸ்துமஸ் விழா ஒரு திமுக விழா மாதிரி இருந்தது. திமுக ஆட்சியாளர்களை குளிர்விக்கக்கூடிய ஒரு ஜால்ரா விழாவாக இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு. அது மயிலாப்பூர் பிஷப்லாம் பேசியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் மாறிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நடத்தக்கூடிய இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இயேசுநாதர் உங்களுக்கு இதைத்தான் சொல்லி கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி சாதாரண கிறிஸ்தவன் மத்தியில் எழுது இல்லையா? ஸோ இந்த இடத்துல தான் ஒரு மாறுபட்ட கருத்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்குது. அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியிலாம் இருந்து கொண்டே தான் இருக்குது. நான் கத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைவர்களை மாண்பை குறைக்கணும், அந்த மதத்தை இழிவுபடுத்தணும், அதை சிறுமைப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் பேசலை. நானே ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் தான். சில குறைகளை நிறைகளை சுட்டி காட்டுறோம், தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். திருத்தது திருத்தாத உங்கள் விஷயம். பட் ஆனால் பொதுவெளியிலேருந்து பார்க்கும்போது, வெளியிலேருந்து பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்கோ அப்படின்னு சொல்லி, அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் மிகப்பெரிய அளவில் கல்வி நிறுவனங்கள் நடத்தப்படுது. ஆர்சி ஸ்கூல், எய்டட் ஸ்கூல் சிஸ்டர்ஸால் நிறைய நடத்தப்படுது. அரசு உதவி பெறும் பள்ளிகள் நிறைய இருக்குது. ஸோ இதற்காக அவங்க திமுகவுக்கு ஒரு ஜால்ரா அடிக்கிறாங்களோ, ஆட்சியாளர்களுடைய மனதை குளிர்விப்பிற்காக பங்கேற்கிறாங்களோ விழால அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுது. ஏன் இதே மயிலாப்பூர் பிஷப் ஏன் விஜயோடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலை? செங்கல்பட்டு பிஷப் நீதிநாதனுடைய பிரதிநிதி கலந்து கொண்டார். அவர் ஒரு பைபிளை விஜய்க்கு கொடுத்தார், ஒரு மாதாவுடைய சிறுவத்தை அழகாக ஒரு கிஃப்டாக கொடுத்தார். பட் ஆனால் மிச்ச எந்த ஆயர்களுமே கலந்து கொள்ளலையே. அப்போ நீங்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுறீங்கன்னா அது ஒரு அரசு விழாவாக இருக்கணும். தமிழக அரசு ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துதுன்னா நீங்கள் போங்க. எப்படி முருகனுக்கு இந்து சமய அறநிலைத்துறை திண்டுக்கல்ல ஒரு மாநாடு நடத்துனாங்களோ, பழனியில் ஒரு மிகப்பெரிய முருகன் மாநாடு நடத்துனாங்களோ, அதே மாதிரி தமிழக அரசு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினா நீங்கள் போங்க. அரசு அழைக்குது அப்படின்னா நீங்கள் போகலாம். ஒரு தனியார் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம்னு சொல்லி அந்த இதில் போய் நீங்கள் அரசியல் பேசாதீங்க. இன்னாருக்கு ஓட்டு போடு, இன்னாருக்கு ஓட்டு போடுன்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஸோ இந்த இடத்துல தான் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் பல்வேறு கருத்துக்கள் வருது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ஆட்சியாளர்களுடைய மனங்களை குளிர்விப்பதற்காக, கல்வி நிறுவனங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.